Welcome to Yoham Physiotherapy YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கையில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் வந்து ட்ரிகர் ஃபிங்கர் அல்லது ட்ரிகர் தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு அதிகமாக வரும்னா, சுகர் இருக்கிறவங்களுக்கு வரும். சுகரோட இனிஷியல் ஸ்டேஜை காட்டக்கூடிய அறிகுறியாக இருக்கலாம், இல்லை சுகர் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வரலாம். அதிகமாக சுகர் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. இந்த பிரச்சனை எப்படி வரும்னா, நம்ம விரலை மடக்கிடுவோம். மடக்கிட்டு நீட்டும் போது நீட்ட முடியாது, ஃபுல்லாக நீட்ட முடியாது. அப்படி நீட்டும் போது ஒரு வலி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சவுண்டோட இந்த விரல் நீட்டும் போது ஒரு சத்தம் கேட்கும். சத்தம் கேட்டுட்டு தாங்க முடியாத வலி இருக்கும், அப்புறம் நீண்டுக்கும். ஸோ இதுதான் வந்து ட்ரிகர் ஃபிங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து ட்ரி ஃபிசியோதெரப்பியில் ரொம்ப எளிமையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த எந்த இடம் டைட் இருக்கோ அந்த இடத்துல நம்ம விரலால் மசாஜ் பண்ணி கொடுக்கலாம், ஹீட் தெரப்பி கொடுக்கலாம். அதோடு சேர்ந்து நம்ம அல்ட்ராசவுண்ட் பண்ணோம்னா அந்த பெயின் குறைஞ்சி, ஸ்டிஃப்னஸ் குறைஞ்சி அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்கும். ரெண்டாவது, அந்த ஃபிங்கர்ஸை நம்ம எக்ஸசைஸ் சொல்லித்தரணும். அந்த டைட்டாக இருக்கக்கூடிய அந்த மசில்ஸையோ டெண்டனையோ நம்ம விரிக்கக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது ஃப்ளெக்சிபிலிட்டி ட்ரைனிங் பண்ணோம்னா இந்த ட்ரிகர் ஃபிங்கர்ஸ் இல்லை இந்த ட்ரிகர் தம்லேருந்து சீக்கிரம் குணமடைஞ்சிடலாம். அடுத்த ஒரு வேற ஒரு ப்ராப்ளத்தோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you.